வேதாகம சம்பவங்களின் வரலாறு மற்றும் புவியியல் பாடம் 52 புவியியல் படிப்பின் மீள்பார்வை. யாரால் இந்த ஒவ்வொரு புத்தகமும் எழுதப்பட்டது என்று கூறவும். வினாக்கள் கொடுக்கப்படுகிறது, புத்தகங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த புத்தகம் யாரால் எழுதப்பட்டது என்று கூறவும். கேள்வி 1 ரோமர். கேள்வி 2 1 மற்றும் 2 கொரிந்தியர் யாரால் எழுதப்பட்டது? கேள்வி 3 கலாத்தியர் யாரால் எழுதப்பட்டது? எபேசியர். கேள்வி 4 எபேசியர் புத்தகம் யாரால் எழுதப்பட்டது? பிலிப்பியர் நிருபம் யாரால் எழுதப்பட்டது? கேள்வி 6 கொலோசெயர் நிருபம் யாரால் எழுதப்பட்டது? கேள்வி 7 1 மற்றும் 2 தெசலோனிக்கேயர் யாரால் எழுதப்பட்டது? கேள்வி 8 1 மற்றும் 2 தீமோத்தேயு எங்கே விடப்பட்டிருந்தார்? 1 மற்றும் 2 தீமோத்தேயு நிருபத்தை பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின போது தீமோத்தேயு எங்கே விடப்பட்டிருந்தார்? தீத்துக்கு நிருபத்தை எழுதின போது தீத்து எங்கிருந்தார்? பிலமோன் எங்கே வாழ்ந்தவராயிருந்தார்? கொலோசெயர் 4:9. பிலமோனுக்கான நிருபத்தை எழுதிய போது பவுல் எங்கிருந்தார்? பிலமோன் 1. கேள்வி 12 எபிரேயர் இடம் குறிக்கப்பட்டுள்ளதா? எபிரேயர் எங்கிருந்து எழுதப்பட்டது என்கிற இடம் குறிப்பிட்டுள்ளதா? 13 யாக்கோபு நிருபம் யாரால் எழுதப்பட்டது? 1 பேதுரு இந்த புத்தகத்தை எழுதிய போது பேதுரு எங்கிருந்தார்? 1 பேதுரு 5:13. கேள்வி 15 2 பேதுரு நிருபத்தை எழுதிய போது பேதுரு எங்கிருந்தார்? கேள்வி 16 1 2 3 யோவான் ஒரு இடத்தின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதா? இந்த 1 யோவான், 2 யோவான், 3 யோவானில் ஏதாவது ஒரு இடத்தின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதா? கேள்வி 17 யூதா நிருபம் யாரால் எழுதப்பட்டது? கேள்வி 18 வெளிப்படுத்தின விசேஷம் யாரால் எழுதப்பட்டது? அந்த புத்தகத்தை எழுதும்போது யோவான் எங்கிருந்தார்? வெளிப்படுத்தின விசேஷம் 1:9. குறுகிய விடையளி. நமது படிப்பு முழுவதும் பின்தொடர்ந்து வந்த ஆபிரகாமிக்கான அந்த 3 வாக்குத்தத்தங்கள் யாவை? ஆபிரகாமுக்கான அந்த 3 வாக்குத்தத்தம் என்ன? உங்களுக்கு பதில சொல்கிறேன். ஆபிரகாமுக்கு முதல்ல தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், உன்னை ஒரு தேசமாக்குவேன், ஒரு இனமாக்குவேன் அப்படின்னாரு. ரெண்டாவது, அந்த இனத்திற்கு ஒரு தேசத்தை கொடுப்பேன் அப்படின்னாரு. அடுத்ததாக அந்த இனத்திற்குள் அவன் சந்ததிக்குள் வரக்கூடிய ஒருவராலே ஒட்டுமொத்த உலகமும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த 3 வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது.
இந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் எங்கே நிறைவேறுது என்பதை கூறவும். இந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் எந்தெந்த இடத்துல அது நிறைவேற்றப்பட்டது அப்படின்றத கூறவும். கேள்வி 3, இன்று யூதர்கள் பெற்றிருக்க நம்பிக்கை என்ன? இன்னைக்கு யூதர்களுக்கு என்ன நம்பிக்கை, எந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது? ரோமர் 1:16. கீழ்வரும் சம்பவங்களை கால வரிசை முறைப்படி சரியான வரிசையில் எழுதுவோம். இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற சம்பவங்கள் வந்து தப்பான ஒரு வரிசையில் வந்து டிசார்டராக கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதை சரிபடுத்தி ஒரு வரிசை கிரமமாக நீங்கள் எழுதுங்கள். அது முன்னுக்கு பின்னாக இருக்கும். நீங்கள் எது ஃபஸ்ட்டு வரணும் செகண்ட் வரணும் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை எழுதுங்க. எகிப்தில் கொள்ளை நோய், பாபிலோனிய சிறைவாசம், மோசேயின் பிரமாணத்தை அழித்தல், கானானை வெல்லுதல், சிருஷ்டிப்பு, நியாயாதிபதிகள், இயேசுவின் பிறப்பு, பிளவுபட்ட ராஜ்யம், பாபேல் கோபுரம், சபை ஸ்தாபிக்கப்படுதல், ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம், சிறையிருப்பிலிருந்து திரும்புதல், பெருவெள்ளம், ஒன்றுபட்ட ராஜ்யம், வேதாகம அமைதி காலம், வனாந்தரத்தில் திரிதல், ரோமர்களால் எருசலேம் அழிக்கப்படுதல், பவுலின் சுவிசேஷ பயணங்கள், சபைக்கு ரோமர்களின் உபத்திரவம், அசிரிய சிறையிருப்பு, ரோமின் சிறையில் பவுல். இந்த ஆர்டரை வந்து நான் வரிசை மாற்றி கொடுத்துருக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை வரிசை கிரமமாக எழுதுங்க. இது உங்களுக்கு அந்த வீடியோவிலும் டிஸ்பிளே ஆகும். தேவைப்பட்டவங்க நீங்கள் எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா நான் அதை உங்களுக்கு பிடிஎஃபாக கூட நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இப்போது சில இடங்கள், அதாவது வரைபடத்தில் குறிப்பதற்கான இடங்கள் வந்து கொடுக்குறேன். அதுக்கான வரைபடமும் கூட உங்களுக்கு அந்த வீடியோவில் வந்து டிஸ்பிளே ஆகும். தேவைப்பட்டவங்க நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அதை கூட அனுப்பிச்சி வைக்கிறேன். ஆனால் அந்த வரைபடத்தில் வந்து நீங்களாக பார்த்து குறிக்காமல் பார்க்காம குறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வேதாகம இடங்களை வந்து அந்த வரைபடங்களை வந்து நீங்கள் பார்க்காம குறித்து பழகுங்க. பட்டணங்கள், குறிக்க வேண்டிய பட்டணங்கள்: ரோம், நினிவே, பாபிலோன், எருசலேம், சீரிய அந்தியோகியா, எபேசு, கொரிந்து, பிலிப்பி, சூசான், தமஸ்கு.
இதெல்லாம் வந்து நீங்கள் குறிக்க வேண்டிய பட்டணங்கள். அடுத்தது இந்த வரைபடங்களில் நீர் ஆதாரங்கள், நீர் ஆதாரங்களாக இருக்கிற இதை வந்து குறிங்க. அது என்னென்னா டைகரிஸ் நதி, யூப்ரட்டிஸ் நதி, யோர்தான் நதி, நைல் நதி, சவக்கடல், செங்கடல், சூயஸ் வளைகுடா, அகுபா வளைகுடா. இதெல்லாம் நீங்கள் அந்த வரைபடத்தில் குறிங்க. அடுத்தது மண்டலங்கள். அந்த வரைபடத்தில் குறிக்க வேண்டிய மண்டலங்கள் மெசபத்தோமியா, அரேபியா, எகிப்து, ஆசிய மைனர், சீப்ரு, கிரேத்தா, சீனாய் வனாந்தரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலைகளை குறிங்க. அந்த குறிக்க வேண்டிய மலைகள் என்னென்னா அரராத் மலை, லேபனோன் மலை. வரைபடம் அடுத்து இருக்கிற வரைபடத்தில் பாலஸ்தீனம். இந்த பாலஸ்தீன வரைபடத்தில் நீங்கள் குறிக்க வேண்டியதான அந்த பட்டணங்கள் என்னென்னா எருசலேம், Samaria, Gaza, Bethlehem, Dan, Caesarea, Sidon, Capernaum, Joppa, Bethel, Beersheba, Tyre, Nazareth, தமஸ்கு. அந்த வரைபடத்தில் வந்து இந்த பட்டணங்களை வந்து நீங்கள் குறித்து பழகுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலஸ்தீன வரைபடத்தில் குறிக்க வேண்டியதான மண்டலங்கள் கலிலேயா, யூதேயா, ஏதோம். ஏதோம்னா பழைய ஏற்பாட்டினுடைய ஏதோம், அம்மோன், மோவாப், பெலிஸ்தியா, பெனிக்கே, சீரியா, கிளையாத். அன்புக்குரியவர்களே, கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த வினாக்களை பயன்படுத்தி நீங்கள் பயிற்சித்து பாருங்கள். வேதத்தினுடைய அறிவு நமக்கு நித்திய ஜீவனை அருளும். இந்த வாழ்வின் நிலையற்ற ஆசீர்வாதங்களையும் அது அள்ளித்தரும் என்கின்றதான நம்பிக்கையோடு இருங்கள். இது இந்த 52வது இந்த பாடம் மீள்பார்வை பாடத்தோடு இந்த வேதாகம சம்பவங்களின் வரலாறு மற்றும் புவியியல் பாடம் முடிவுறுகிறது. இந்த பாடத்தில் என்னோடு தொடர்பு கொண்டிருந்ததான உங்கள் யாவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். தொடர்ந்து எனக்காகவும் இந்த வேத வார்த்தையை பிரசங்கிக்கின்ற பணிக்காகவும் ஆரம்பாக்கம் மற்றும் தோக்கம்பூர் மற்றும் ஈட்டிப்பாக்கம் கிறிஸ்துவின் சபையாருக்காகவும் இந்த பகுதியிலே நடக்கக்கூடியதான ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை ஒருவேளை நீங்கள் ஒரு பொருளாதார ரீதியாக நீங்கள் தாங்க விரும்பினால் என்னோடு கொடுக்கப்பட்டிருக்கிற தொலைபேசி எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.